வணக்கம் நண்பர்களே. Corporate World Challenges அப்படின்ற டாபிக்ல நம்ம பேசிகிட்டு இருக்கோம். போன டாபிக் வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸை பற்றி பேசணும். இது ஆறாவது பகுதி. இதில் நம்ம டெலிகேஷன் பற்றி பேசுவோம். குறைஞ்ச டாப்பிக்காக இருக்கிறதுனால நேரம் கிடச்சா இன்னொரு டாப்பிக்கை பற்றி பேசலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி திருக்குறளில் சொல்லாத மேனேஜ்மெண்ட் பாடங்களே இல்லை. அதனால் நம்ம அதெல்லாம் மனப்பாட பகுதியாக படிச்சுட்டு ஒரு மார்க் வாங்கிட்டு வந்துட்டோம் தவிர்த்து அதை வாழ்க்கையில் நம்ம அப்ளை பண்ணல. நம்ம இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், புது புது கோர்சஸ் பண்ணுறோம். மேனேஜ்மெண்ட் சயின்ஸை பற்றி, பீட்டர் ட்ரக்கரை பற்றி பேசுகிறோம், ஜாக் வெல்ஷ் பற்றி பேசுகிறோம். அதெல்லாம் ஒரு ஆச்சரியமாக பேசுகிறோம். நம்ம இதெல்லாம் கொஞ்சம் நம்ம உள்நோக்கி பார்த்தோம்னா நம்மக்கிட்ட இருக்கிற விஷயம் ஒரு கடல் அளவுக்கு இருக்குது. நாம உலகத்துக்கே சொல்லித்தர வேண்டிய விஷயங்களும் நிறையா இருக்குது. ஆனால் நமக்கு எப்பயுமே ஒரு வெளிநாட்டு மோகம் மேல்நாட்டு மோகம் இருக்கிறதுனால அதனால நம்ம இதெல்லாம் மறந்துடுறோம். இதனை இதனால் இவன் கண் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இது பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. டெலிகேஷன் பற்றி ஒரு அருமையான ஒரு குறள். இன்றைக்கு நம்ம தலைப்பு delegation. It's targeted to managers. நம்ம மேனேஜராக இருக்கிறவங்களோட நண்பர்களும் அல்லது ஒரு சீனியர் பொசிஷனில் இருக்கிற நண்பர்களும் இந்த பகுதியில் பயனிடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்செக்யூரிட்டி சாப்டர்ல பேசணும். என்னன்னா, நம்ம யாருக்கும் எதையும் சொல்லித்தர மாட்டேங்கிறோம். சொல்லி கொடுத்தாலும் முழுசாக சொல்லித் தர மாட்டோம். ஏன்னா நாளைக்கு அவன் நம்மளை விட ஜாஸ்தி கற்றுக்கிட்டானா நம்ம வேலை போச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம வேலையும் அவன் செய்ய ஆரம்பிச்சிட்டான்னா நம்ம வேலை நிரந்தரம் இருக்காது. ஒரு பயம், பாதுகாப்பின்மை. இல்லைன்னா அவன் நம்ம சொல்லி தந்த மாதிரி செஞ்சா கூட அவன் செஞ்சதை தப்புன்னு சொல்லிடுவோம் நம்ம. இந்த இன்செக்யூரிட்டினால என்ன ஆகுது, டெலிகேஷன்றத நம்ம பயன்படுத்தாம, அதாவது சில வேலைகளை சிலருக்கு கொடுத்து அந்த வேலை சரியா இருக்கா அப்படின்னு பாக்குறது தான் ஒரு மேலதிகாரியோட வேலை, சூப்பர்வைசரி ரோல், மேனேஜரியல் ரோல். ஆனா எல்லார் வேலையும் நம்ம டீம்ல இருக்கிற எல்லார் வேலையும் நாமளே இழுத்து போட்டு செஞ்சுட்டே இருப்போம். அதனாலே நான் சொன்ன முன்னாடி ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அஃபெக்ட் ஆகுது, இன்செக்யூரிட்டி அதிகமாகுது. ஏன்னா நம்ம வேலைகளை பங்கெடுத்து செய்யறதுக்காக 4 பேரை நம்ம சம்பளம் கொடுத்து வச்சிருந்தாலும், அவன் முட்டாள்டா, அவனுக்கு தெரியாதுடா, அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறோம்.
இப்படி எல்லா ஜூனியர் டாக்டர்ஸுமே இருந்திருந்தா, சீனியர் டாக்டர்ஸ் வாய்ப்பே கொடுக்காம இருந்தால் இந்த டாக்டர்ஸ்லாம் வெளியே வந்திருக்க முடியாது. இல்லை அந்த டாக்டர்ஸ்லாம் 150 வருஷம் வரலும் வாழ வேண்டியதாக இருக்கும். இன்னி வரலும் இருந்து நம்ம சர்ஜரிலாம் செஞ்சுட்டு இருக்கணும்னா டாக்டர்ஸ்லாம் போகிறாங்க, அடுத்த ஜென்ரேஷன் டாக்டர்ஸ் வராங்க, அவங்க சர்ஜரி பண்ணுறாங்க, அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் வராங்க. இன்னும் சயின்டிஃபிக் டெக்னாலஜி மாடர்னைசேஷன் யூஸ் பண்ணி அவங்களோட சீனியர் டாக்டர் செஞ்ச வேலையை அதே பாதி நேரத்தில் செஞ்சிடுறாங்க. மாற்றம் மாற்றம் இல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. Change is the only constant. பழையன கழிதலும் புதியன புகுதலும், அது வந்து ஒரு சைக்கிள், ரீசைக்கிள் நடந்துக்கினே இருக்கும். அதை நம்ம நிறுத்தவே முடியாது. ஆக எத்தனை நாளைக்கு நம்ம பயந்துக்கிட்டு இதை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம், நம்ம வேலையை நம்ம தக்க வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடர்ன் கார்பரேட் வேர்ல்டில் நீங்கள் டெலிகேட் செய்யாட்டா கூட உங்களை வேலையை விட்டு எடுத்துருவாங்க. உங்களுக்கு சரியா டெலிகேட் பண்ண வரல, நீங்கள் ஒரு டீம் லீட் பண்ணுறதுக்கான தகுதியானவர் இல்லை, you don't have the team management abilities என்று உங்களை HR department score கொடுத்து வேலையை விட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இந்த டீம்னு நம்ம நிறையா பார்த்துருக்கோம். போஸ்டர்ஸு, ஆர்ச்சிஸ் கார்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கும். Together everyone achieves more எல்லாம் நல்லா கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் யாராவது நம்ம டீம் ஒர்க்காக செய்கிறோமா அப்படின்னா இல்லை. நம்ம கிரிக்கெட் மேட்சும் சரி, ஃபுட்பால் மேட்சும் சரி, ஒரு ஹீரோ ஒர்க்ஷிப் பண்ணிடுறோம் தவிர்த்து டுகெதர் அந்த 11 பேர் சேர்ந்து தான் இந்த கப் வின் பண்ணாங்கன்னு நம்ம எப்பயுமே பேசுறது இல்லை. இன்னைக்கு அவன் செஞ்சுரி அடிச்சா அதனால டீம் என்னாச்சு, அவன் 6 விக்கெட் எடுத்தா அதனால டீம் என்னாச்சு. ஸோ நம்ம எப்பயுமே ஒரு தனி மனித குளோரிஃபிகேஷன்லேயே இருக்கும். அதனாலேயுமே நம்ம டெலிகேஷன்றதை வந்து அவ்வளவா நம்ம யதார்த்த வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியறதில்லை. ஆனால் இது ஒரு அருமையான டூல் உங்க ஒர்க் லைஃப் பேலன்ஸை ஏற்படுத்திக்கிறதுக்கும். நீங்கள் திடீர்னு லீவ் வேணும்னு கேட்கும்போது கிடைக்காம இருக்கும். ஏன்னா நீங்களே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கும்போது கம்பெனி எப்படி உங்களுக்கு லீவ் கொடுக்கும்? அப்போ வேணுன்றப்போ உங்களுக்கு லீவ் கிடைக்காம போகிறதுக்கும் இந்த அப்ரோச் காரணம். ஆக டெலிகேட் செய்யாம துவங்கினீர்கள் என்றால் என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் ஆஃப்லோட் your work, உங்களுடைய வேலைகளை சரியாக பகிர்ந்தளித்து உங்கள் ஜூனியர்ஸ்கிட்ட அவங்கள்ட்ட இருந்து அந்த வேலையை சூப்பர்வைஸ் பண்ணி உங்களுடைய அனுபவத்தை அதில் நீங்கள் பதிக்கணுமே தவிர உங்களுடைய உடல் உழைப்பே அதில் பதிக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து இந்த கதை வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டது, ஏதோ ஒரு புஸ்தகத்தில் படித்தது. என்னன்னா, ஒரு கூலி தொழிலாளி வந்து கான்ட்ராக்டர்கிட்ட கேட்குறான், சார் நான் 8 மணி நேரம் வெயிலில் நின்று வேலை செய்கிறேன், மண் தூக்குறேன் கல் தூக்குறேன் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் இவன் சூப்பர்வைசர் இருக்கான், அவன் சட்டை கோட்டு சட்டை போட்டு நிற்கிறான். அவனுக்கு என்னை விட ஜாஸ்தி சம்பளம் தரீங்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த கான்ட்ராக்டர் என்ன சொல்றாரு, சரிப்பா நீ இந்த முட்டை இருக்கு, இந்த ஒரு முட்டை, இதை நீ டேபிள் மேலே நிற்க வையே அப்படின்னு சொல்லுவார். அவன் திரு திருன்னு முழிச்சிட்டு அவனால் நிற்க வைக்க முடியாது. ஓ, அந்த சூப்பர்வைசரை கூப்பிடு. சூப்பர்வைசர் வருவார், கையிலிருந்து ஒரு மோதிரத்தை எடுத்து கீழே வைப்பார், அந்த மோதிரத்து மேலே அந்த முட்டையை நிற்க வச்சிருவார். இதனால தான் அவருக்கு நான் அதிக சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த சுச்சுவேஷன்ல இந்த கூலி தொழிலாளி, கட்டுமான பணியாளர் ஒரு நம்ம ஜூனியர்னு வச்சுப்போம், அந்த சூப்பர்வைசர் தான் நாமன்னு வச்சுப்போம், அந்த கான்ட்ராக்டர் தான் கம்பெனியோட மேனேஜ்மெண்ட்னு வச்சுப்போம். நீங்க உங்க வேலைகளை இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுக்கறதுனாலேயே உங்களுடைய முக்கியத்துவம் குறைஞ்சு போக போறதில்லை. அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க பயந்துருக்கீங்க, பயம்தான் உங்களை சூழ்ந்திருக்குன்னு அர்த்தம். ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்லயோ ஒரு இன்ஜினியரிங் டிராயிங்லேயோ நீங்க இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுக்கறதுனால அவர் அந்த விஷயத்தை உங்ககிட்ட இருந்து கத்துருக்கலாமே தவிர அந்த அப்ளை செய்யும் அனுபவத்தை உங்களை மாதிரி 10 வருஷமோ 15 வருஷமோ 20 வருஷமோ வேலை செஞ்சு கிடைச்ச அனுபவத்தை நீங்க அவர்கிட்ட கொடுக்க போறதில்லை. அதாவது ஒரு பில்டிங்ல பாத்தீங்கன்னா அங்கங்க இந்த ஃபயர் சுவிட்ச் வச்சிருப்பாங்க. அதாவது பிரேக் this class அப்படின்னு எழுதியிருப்பாங்க. என்னன்னா நெருப்பு வந்துட்டுன்னா பக்கத்துல ஒரு சின்ன சுத்தில் மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க. அதை எடுத்து அந்த கிளாஸை உடைச்சிட்டோம்னா அலாரம் அடிக்கும், தண்ணிலாம் விழும். மழை இருந்ததுன்னா, நெருப்பு இருந்ததுன்னா அந்த தண்ணி வந்து அணைச்சிரும். வந்து நாம போயிட்டு அது பிரேக் this class அப்படின்றத மாத்திரம் தான் படிக்கிறோமே தவிர்த்து அதில் எங்கேயுமே எழுதி வைக்கிறது இல்லை. If there is fire அப்படிலாம் எதுவும் எழுதுல, பிரேக் this கிளாஸ்ன்னு எழுதிருக்கும், பார்த்துருப்பீங்க. அப்ப வெறுமே அதை படிச்சுட்டு சுத்திலால உடைக்கிறது தான் அதுதான் நம்ம ஜூனியர்ஸ். ஆனால் நெருப்பு வந்த பிறகுதான் அதை உடைக்கணும்னு தெரிஞ்சதுதான் உங்களோட அனுபவம். நீங்க அந்த அனுபவத்தை அவருக்கு டிரான்ஸ்ஃபர் செய்ய போவதில்லை. சரியா? டெலிகேஷன் என்பது அடுத்த தட்டு எம்ப்ளாயீஸ் மேலே வருவதற்காக மட்டுமே யூஸ் பண்ற ஒரு டூல் இல்லை.
உங்களை இன்னும் மேல்படுத்திக்கிறதுக்காக யூஸ் பண்ண வேண்டிய டூல் அது. நீங்க 5 வருஷமா 10 வருஷமா செஞ்சிட்டு இருக்கிற அதே வேலையை இன்னொருத்தர்ட்ட கொடுக்கறதுனால நீங்க அந்த வெற்றி எடுத்துறதுக்காக நீங்க ஒரு வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. அந்த வேலை இது வரைக்கும் உங்களுக்கு பழக்கம் இல்லாத ஒரு புதிய வேலையா இருக்கலாம். அப்போது உங்களோட லெவல் வந்து இன்னும் டெவலப் ஆகுதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். சரியா? உதாரணம் இல்லாமல் சொன்னதுனால ஒரு வேளை கஷ்டமா இருக்கலாம். நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ வந்து நீங்க வந்து ஒரு கார் ஒர்க் ரிப்பேர் ஷாப்ல ஒர்க் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கார் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்ஜின் ABC model இருக்குன்னு வச்சுங்க. அந்த ABC model engine நீங்கள் போட்டு பிரித்து கிரிச்சு போட்டு கனெக்ட் எல்லாத்தையும் திருப்பி அசம்பிள் பண்ணி 15 நிமிஷத்துல செஞ்சிருவீங்க நீங்க. ஏன்னா நீங்க 10 வருஷமா அந்த இன்ஜினை பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கண்ணு தூக்கத்துல கூட உங்களை கொண்டு போய் அந்த கொடுத்தா அந்த இன்ஜினை நீங்க அசம்பிள் பண்ணிடுவீங்க. அந்த வேலையே நீங்க அந்த 10 வருஷத்துக்கு அப்புறமும் செய்யறதுல என்ன ஒரு சிறப்பு இருக்கு? அப்போ உங்களுடைய தரம் எப்போ உயர்றது, உங்களுடைய ஸ்கில்ஸ், எக்ஸ்போஷர், நாலேஜ் எப்போது விரிவடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்கு உங்களுக்கு சரியான பதில் கிடைக்கும். அப்ப நான் ஆல்ரெடி இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன்டா இத்தனை வருஷமா, எனக்கு மறுபடியும் அதை செய்ய தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஜூனியர்ட்ட அதை கற்றுக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக நேரம் கிடைக்கும். அதனால நீங்க புது வேலைகளை செய்யலாம். அந்த புது வேலை உங்களுடைய மேம்பாட்டிற்கு உதவும். இன்னும் நீங்க டெவலப் ஆகலாம், இன்னும் நீங்க அட்வான்ஸ் ஆகலாம் உங்களுடைய கெரியர்ல. ஸோ டெலிகேஷன் வந்து வேலைகளை பங்கு பிரித்து கொடுத்துட்டு வேலை இல்லாமல் உட்கார்றது இல்லை. வேலைகளை பங்கு போட்டு கொடுத்துட்டு அது சரியா நடக்குதான்னு பார்த்துட்டு, அந்த சரியா நடக்காட்டாலும் அதுக்கான ஓனர்ஷிப், அக்கௌண்டபிலிட்டி உங்கள்கிட்ட இருக்கணும். சரியா நடக்காம ஆகாம பாத்துக்கிறது உங்களோட வேலை. சரியா நடந்துருத்துனாலும், நல்லா நடந்துட்டுனாலும் அந்த பாராட்டை நீங்க அவங்களுக்கே கொடுங்க. நீங்க உங்க வேலையெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டீங்க, அவங்க எல்லாம் வேலை செய்யறாங்க. நெக்ஸ்ட் டே வந்து உங்க பாஸ் உங்கள்கிட்ட கேட்குறாங்கன்னா, நான் வேலையை முடிச்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்லாதீங்க. இந்த பசங்களால தான் அந்த வேலை முடிஞ்சது, என்னோட பாய்ஸ், என்னோட team, excellent team I have, the people below me are excellent people, அவங்களால தான் இந்த வேலை நடந்தது. கிரெடிட்டை அவங்கள்ட்ட கொடுங்க. ஏதாவது தவறு நடந்தால் அந்த தவறுக்கான ஓனர்ஷிப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போது உங்க டீம் மெம்பர்ஸ்ல முன்னாடி உங்களோட இமேஜ் மல்டிஃபோல்டா உயரும். நாளைக்கு அவங்க உங்களை பின்னாடி பள்ளம் தோண்டி தள்ளி விட்டு போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், சரியா நடக்கிற வரையிலும் அவங்களுக்கு நாங்க தான் பண்ணோம், இருந்தாலும் மேனேஜர் கிரெடிட் எடுத்துக்கிறாருன்ற என்ன இருக்கும்.
தப்பாக ஆகும்போது ஐயோ இந்த கிரெடிட் நமக்கு கிடைச்சிருத்தனா நமக்கு பேர் கெட்ட பேர் ஆயிடுமேன்ற பயம் இருக்கும். ஆக அவர்கள் உங்களை மதிக்க தூங்குவார்கள். உங்களை ஒரு முக்கியமான அவர்களுடைய பணியில் ஒரு முக்கியமான அங்கத்தினராக ஏற்றுக்கொள்வார்கள். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, ஸோ கிரெடிட் இருந்தால் அவங்கள்ட்ட கொடுங்க. கிரெடிட் இல்லை அப்படின்னா தப்பாக நடந்துட்டுன்னா அதோட ஓனர்ஷிப்பை நீங்கள் எடுத்துங்க. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, அந்த வேலைகள் ஆஃப்லோட் ஆனதுனால உங்களுக்கு கிடைக்கும் அதிக நேரத்தை இன்னும் கடினமான ஒரு வேலை இல்லை புதிய வேலை, நீங்கள் இதுவரையில செய்யாத ஒரு வேலை எடுத்துங்க. அதில் அதனால உங்களுக்கு பெட்டர்மெண்ட், அட்வான்ஸ்மெண்ட் கிடைக்கும், உங்களுக்கு க்ரோத் இருக்கும். நீங்கள் செய்யாத ஒரு வேலை செய்யறதுனால நாளைக்கு வேற ஒரு வேலைக்கு போகணுன்ற சுச்சுவேஷன் வந்ததுன்னா அந்த சுச்சுவேஷனையும் நீங்கள் சந்திக்க தயாராக இருக்கலாம். என்ஜின் XYZ model கிடைக்குது, நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் ஃபேக்ட்ரிக்கு வருது, யாருமே பண்ணதில்லை, அதனால நீங்கள் அந்த வேலையை எடுத்துகிட்டு செஞ்சீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு அதோட பலன் கிடைக்கும். டெலிகேஷன் இன்னொரு வகையில் லாபத்தை கொடுக்குது. நாளைக்கு நீங்கள் ஒரு 3 நாள் லீவ் போகணும், இல்லை ஒரு வாரத்துக்கு லீவ் போகணும், உங்கள் கம்பெனி தெரியும், நீங்கள் இல்லாட்டா கூட உங்கள் டீம் மெம்பர்ஸ் உங்களுடைய கைடன்ஸ் பிரகாரம் நல்லா வேலை செய்வாங்க. நீங்கள் அவங்கள நல்லா தயார் செஞ்சுருக்கீங்கன்ற உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். அப்போ நீங்கள் லீவு அப்ரூவல் கேட்டிங்கன்னா ஓகே, நோ ப்ராப்ளம், போயிட்டு வாங்க. ஆனால் ஃபோனில் இருங்க, ஏதாவது வேணும்னா தேவைப்படணும், பசங்க புதுசு தானே அவங்கெல்லாம். இல்லை உங்களுக்கு இமெயில் ஆக்சஸ் இருக்கா, இமெயில் ஆக்சஸ் இருந்தால் அப்பப்போ கேட்டுங்க ஸ்டேட்டஸ்ன்னு. அதெல்லாம் கவலைப்படாதீங்க சார், நான் எங்கே லீவில் இருந்தாலும் அப்பப்போ நான் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஒர்க் லைஃப் பேலன்ஸை பற்றி பேசணும்னா விடுமுறை நாட்களில் தொலைபேசியை தொடவே கூடாது, அது வேற விஷயம். ஆனால் சொல்கிறேன், ஒரு நீங்கள் நம்பிக்கை இல்லாத நிலைமையிலேருந்து பாதுகாப்பின்மையிலேருந்து கொஞ்சம் போயிட்டு இருக்கீங்கன்னா, இப்போ தான் வந்து அந்த அந்த இலக்கை நீங்கள் நோக்கி போகிறீங்கன்னா அந்த நேரத்தில் சொல்கிறேன் நான். போக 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 உங்களோட தன்னம்பிக்கை அதிகமாகும். இந்த 4 பேர் உங்க கீழே வேலை செய்கிறவங்க 40 பேர் ஆவாங்க, 100 பேர் ஆவாங்க. உங்களுடைய பதவி உயர்வு ஏற்படும். அதனால உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இன்சென்டிவ் கிடைக்கும், க்ரோத் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த டெலிகேஷன்றதை கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதனால்தான் இதனை இதனால் இவன் முடிப்பான் என்று ஆராய்ந்து அதனை அவன் கண் கொடுக்கணும். அப்ப உங்களுடைய கொடுக்கறது ஒரு புறம், எடுக்கிறவன் அதுக்கு தகுதியானவனா, அதுக்கு திறமையானவனா, அவனால் அந்த வேலையை செய்ய முடியுமா, அவனுக்கு அந்த தேவையான பயிற்சி இருக்கா, இல்லைன்னா அவனுக்கு ட்ரைனிங் கொடுங்க. இங்கே பாருப்பா, நான் அடுத்த வாரம் லீவ்ல போறேன் 10 நாளைக்கு, நீ என்னோட இருந்து இதெல்லாம் கற்றுக்கோ, இதெல்லாம் ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். சார் இல்லை சார் ஏதாவது தப்பாக அசம்பிள் பண்ணிட்டேன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா don't worry, நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன்.
அவன் நல்லா செஞ்சு முடிச்சிட்டான்னா அவன் முதல்ல ஒரு தட்டு கொடுத்து உங்க மேலதிகாரி கிட்ட, இந்த பையன் தான்ப்பா அந்த வேலையை செஞ்சு முடிச்சது, ரொம்ப பிரில்லியன்ட் பையன், நல்ல ஹார்ட் ஒர்க்கர், நாளைக்கு நான் டிரான்ஸ்ஃபர் ஆகி போனாலும் நான் வேற வேலைக்கு போனாலும் இவன் தான் என் இடத்துக்கு தகுதியானவன் சொல்லிட்டு அடுத்த படியை முன்னுக்கு கொண்டு வரும். டெலிகேஷன்ல மேனேஜ்மெண்ட் புத்தகத்துல சொல்லாத ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க தான் உங்க டீம் மெம்பர்ஸுக்கு இன்க்ரிமெண்ட்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணணும். 5000 இருக்கும் அவன் சம்பளம், 7000 ஆனாதான் 7500 ரூபாய் இருக்கிற உங்க சம்பளம் 10,000 ஆகும். நீங்க கம்பெனிக்கு உதவுறதா நினைச்சிட்டு யாருக்கு இன்க்ரிமெண்ட் வேணாம், யாருக்கு சம்பளம் வேணாம் சார், எல்லா வேலையும் நான் தான் செஞ்சுட்டு இருக்கேன், நானே பார்த்துட்டு இருக்கேன்னா நாளைக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க, சரி நீ எப்ப அவங்க தரம் 5000ல இருக்கோ அப்போ உன் தரம் 7500 தாண்டி போறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீ 10,000 திடீர்னு ஆக்க முடியாது, அவங்களுக்கு டபுள் சேலரியும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. 5000 10,000ன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விஷயமா சொல்லிட்டு இருக்கேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா லட்சத்தில் போயிட்டு இருக்கு சம்பளம். அதுவும் இந்த ஐடி இண்டஸ்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு 25,000 30,000 கொடுக்குறாங்க. அப்போ அவன் மேலே வந்தாதான் நீங்கள் மேலே போக முடியும். எப்படி லெவல் கீழே இருந்து உங்களுக்கு புஷ் இருக்கணும், அப்போதான் மேலே இருந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கரெக்டாக இருக்கும். அப்போ உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை க்ரோ பண்ண வைக்கிறதும் டெலிகேஷனோட ஒரு முக்கியமான விஷயம், பாயிண்ட் தான் மறந்துடாதீங்க. ஆக ஒர்க் லைஃப் பேலன்ஸ் கிடைக்கிறதுக்கும் உங்களுடைய பாதுகாப்பின்மை போகிறதுக்கும் இன்னும் புதிய வேலைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களோட டெவலப்மெண்ட்டுக்கும் உங்களோட க்ரோத்துக்கும் உங்கள் ஒர்க்லோட குறைக்கிறதுக்கும் இந்த டெலிகேஷன்றது ஒரு சரியான கருவி. அதை நன்றாக பயன்படுத்தினால் நீங்கள் நல்லா முன்னுக்கு வர முடியும். உங்களோட பணியிலும் சரி, உங்கள் கரியர்லையும் சரி, உங்கள் நிறுவனத்திலையும் சரி, உங்கள் இண்டஸ்ட்ரியிலையும் நல்லா முன்னுக்கு வர முடியும். அந்த டெலிகேஷன் செய்யறதுக்கான சில வழிமுறைகள் இருக்கு. டெலிகேஷன் மட்டும் இல்லை, நம்ம என்னென்ன வேலை செய்கிறோமோ அதையெல்லாம் ஒரு முறையான வகையில் செய்யணும் அப்படின்னா டாக்குமெண்டேஷன் ரொம்ப அவசியம். அதை பற்றி அடுத்த தலைப்பில் பேசலாம். இந்த தலைப்பில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால், உங்களோட கருத்துக்கள் இருந்தால் leomohan@yahoo.com எனும் முகவரிக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடன் பேசியதில் மிக்க மகிழ்ச்சி. அடுத்த தலைப்பில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.